நாம் அனைவரும் எதிர்பார்த்த ஹெச் வினோத் இயக்கத்தில் thalapathy vijay நடிச்சுக்கிற ஜனநாயகன் படத்தோட ரிலீஸ் தேதியை அஃபீஷியலாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. நாம் பல மாதங்களாக சொல்லிட்டோம், ஜனநாயகன் படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கலுக்கு தான் ரிலீஸ் அப்படின்னு. இப்போ முறையான அறிவிப்பு வந்தாகணும் அப்படிங்கிறதான் எல்லோருடைய எதிர்பார்ப்பாக இருந்துச்சு. அந்த எதிர்பார்ப்பை தயாரிப்பு நிறுவனமான கேவிஎன் ப்ரொடக்ஷன்ஸ் வந்து அதிகாரப்பூர்வமாக நிறைவேற்றிட்டாங்க. நாம் சொன்ன மாதிரியே ஜனநாயகன் படம் பொங்கலுக்கு தான் ரிலீஸு. இப்போது அந்த ரிலீஸ் டேட் எப்போ அப்படின்னா பொங்கல் ஜனவரி பதினாலு பதினஞ்சு அப்படின்னா ரிலீஸ் தேதி ஒன்பதாம் தேதியே ரிலீஸ் பண்ணுறாங்க. ஏன்னா வருஷா வருஷம் பொங்கல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த புதன்கிழமை செவ்வாய்க்கிழமை வரும்போது கரெக்டாக அப்போ ரிலீஸ் பண்ண மாட்டாங்க. சரியாக என்னைக்கு வெள்ளிக்கிழமை வருதோ இல்லை வியாழக்கிழமை வருதோ அப்போ தான் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த மூன்று நான்கு நாட்கள் வந்து ஃபேன்ஸ் எல்லாம் அந்த படத்தை பார்த்து பயங்கரமாக செலிப்ரேஷன் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் பொங்கல் ரிலீஸ் அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ஆடியன்ஸ் உள்ளே வருவாங்க. இதுதான் டார்கெட்டு. அதனால தான் பல வருடங்களாக பார்த்தீங்கன்னா ஜனவரி பதினாலோ பதினஞ்சோ ரிலீஸ் பண்ணுறதே இல்லை. கரெக்டாக என்னைக்கு வெள்ளிக்கிழமை ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி அதை பார்த்தா ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த ஜனநாயகன் படமும் ஜனவரி ஒன்பதாம் தேதி ரிலீஸ்னு அஃபிஷியல் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க வெள்ளிக்கிழமை. இதில் அனௌன்ஸ்மெண்ட்லேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. அடியும் உதையும் கலந்து வச்சு விடிய விடிய விருந்து வச்சா ஜனநாயக பொங்கல் அப்படின்னு. இந்த பாட்டு லிரிக்ஸ் நமக்கே தெரியும், போக்கிரி பொங்கல் அப்படிங்கிறது தான். ரெண்டாயிரத்தி ஏழாவது வருஷம் போக்கிரி படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகி பட்டை கிளப்பிச்சு. அந்த படம் இரநூறு நாட்களுக்கு மேலே ஓடின mega blockbuster hit. So அதே சென்டிமெண்ட்டில் இந்த பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத ஞாபகப்படுத்த மாதிரி அந்த வரியை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த போஸ்டரும் பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் சாங்கோட போஸ்டராக தான் தெரியுது. குறிப்பாக பேக்ரவுண்டில் வந்து மக்கள் கூட்டம் படை சூழ நம்ம thalapathy vijay அவர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப கலக்கலாக கலர்ஃபுல்லாக அவருக்கே உரிய அந்த பிரத்யேக புன்னகையோட ரொம்ப ஜாலியாக அந்த போஸ்டர் இருக்குது. ஸோ நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் கைகளில் ஏகப்பட்ட வண்ணமயங்கள் எல்லாமே இருக்குது. ஒயிட் ஷர்ட்டில் போட்டு ரொம்ப thalapathy vijay அவர்கள் மாசாக இருக்கார். ஸோ இந்த பொங்கல் ரிலீஸ் ஜனநாயகன் படம் எப்படியெல்லாம் மக்களுக்கு ரசிகர்களுக்கு மிகப்பெரிய விருந்தாக இருக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நீங்கள் இந்த படத்தை எந்த அளவுக்கு காத்திருக்கீங்க ஆர்வத்தோடு அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.